Praise Lord. அனைவருக்கும் இந்த புதிய நாள் வாழ்த்துக்கள். காலை முதல் இந்த நேரம் வரை ஏசப்பா கண்மணி போல காத்திருக்கிறார். அதற்கு அளவில்லாத நன்றி சொல்லணும். ஏன்னா உலகத்தில் ரொம்ப பாதிப்பு, ரொம்ப பாதிப்பு. என்ன சொன்னீங்கன்னா, அதாவது பரலோக ராஜ்யம் மிக சமீபமாக இருக்கிறது. இதை மக்கள் புரிந்து கொள்ளணும். இதற்கு ஏற்றதாக நம்ம என்ன சொல்லணும்? எபிரேயர் 10:25 சபை கூடி வருதலை விட்டு விடக்கூடாது. அந்த சபையில் வச்சு நம்ம ஒருத்தர் ஒருத்தர் புத்தி சொல்லணும். ஞானமாக பல வந்து ஏசப்பா வருகை மிக சமீபமாக இருக்கிறது என்ற சில காரியங்களை நம்ம சொல்லணும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் யார் ஏசப்பா வருகிற வருகை யாருக்காக? சபையை பார்க்குறதுக்கு, சபையை தெரிந்து கொள்கிறது. அப்போ அந்த சபையானது எப்படி இருக்கணும்? குற்றமற்றதாகவும் பழுதற்றதையும் பிழையற்றதுமாய். ஹல்லேலூயா. இப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட சபை யார்? நம்ம தான். ஹல்லேலூயா. சபையானது தேவனுடைய ஆலயம், நம்ம சரீரமானது தேவனுடைய ஆலயம். அப்போ அந்த தேவனுடைய ஆலயத்தை நம்ம எப்படி வைக்கணும்? பரிசுத்தமாக வைக்கணும். தேவன் அப்படி தான் இந்த உலகத்தில் குமாரனாக இருந்து பரிசுத்தமாய் தன்னை காத்து கொண்டார். அப்போ அவரை போல ஒரு பரிசுத்தரும் இல்லை. இந்த உலகத்தில் எல்லாரும் என்ன சொல்கிறது, பாவிகள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு புத்தி சொல்லுகிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு. மார்க் 15:16 என்ன சொல்கிறோம்? சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க தான் உங்களை தெரிந்து கொண்டார். அப்படி இருக்கக்கூடிய நாட்களில் ஸோ நம்ம சுவிசேஷம் அறிவிக்க போகிற இடத்துல ஒருவேளை வேதைப்பட்டிருக்கலாம், அவங்கள குணப்படுத்தணும். ஒருவேளை குஷ்டரோகிகளை அவர்களை நம்ம சுத்தப்படுத்தணும். ஒருவேளை இறந்து கிடப்பாங்க, அவர்களை நம்ம உயிர்ப்பிக்கணும். இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்கு ஏசப்பா தந்திருக்கிறார். அந்த அதிகாரத்தை நம்ம பிரயோஜனப்படுத்துறதுக்கு தான் இலவசமாய் பெற்றாய் இலவசமாய் கொடு. மத்தேயு 10வது அதிகாரம் 7-8 வசனங்களை சொல்லுகிறார். பரலோக ராஜ்யம் மிக சமீபமாக இருக்கிறது. ஏன்னா நாட்டுக்கு நாடு சண்டை, மனிதனுக்கு மனிதன் விரோதம், குற்றப்படுத்துகிறது, மற்றவர்களை குறை சொல்லுகிறது, களங்கம் இல்லாத வஞ்சிக்கிற காரியங்கள், இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும்போது நம்ம ஏசப்பா வரும்போது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய, நம்மளை குடும்பமாய் நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் நம்ம பரிசுத்தமாக இருக்கணும். தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளணும். அவரை போல பரலோக ராஜ்யத்துக்கு.